மறவாமல் நினைக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் என் பலவீனத்தை பார்த்து என்னை புறம்பே தள்ளாதவர். ஹல்லேலூயா, ஆமென். ஸோ பல நேரத்தில் உங்கள் உறவுகள் கூட நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஒரு இடத்துல காணப்படவில்லை என்றால் பலவீனமாக இருக்கிறீங்கன்னு அறிஞ்சாங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை இன்வைட் பண்ண மாட்டாங்க. பட் கர்த்தர் நல்லவர். அவருடைய பந்தியில் உங்களுக்கு எனக்கு தான் முதல் இடம். ஹல்லேலூயா, க்ளோரி டு காட். ரீமா ஷலபரபா. யாரா வேணா இருக்கட்டும், நீங்கள் கொஞ்சம் அழகாக இருந்தீங்க, திறமையுள்ளவர்களாக இருந்தீங்க, பலத்தோடு இருந்தீங்கன்னா தான் உங்களை கொண்டு போய் அறிமுகமே படுத்தி வைப்பாங்க. ஆனால் இந்த தேவன் யாரை எடுத்து பயன்படுத்துகிறாருன்னா பேக்ரவுண்டே இல்லாதவங்க, பரிந்துரைக்கே நிற்காதவங்க. ஆமென். பரிந்துரைகள் செய்யாததை பரன் கிருபை செய்யும். ஆமென். இதை விசுவாசிக்கிறீங்களா? பலவீனன் இனி சொல்லாதீங்க, ஏன்னா உங்களை பரிந்துரைக்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. ஹல்லேலூயா, ஆமென். அந்த பரிந்துரைக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்க. பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. உங்களை பலவான அவர் பார்க்கிறார். இப்ப பலத்தோடு கூட ஆராதிங்க. Come on. பரிந்துரைகள் செய்யாததை பரன் கிருபை செய்திடுமே.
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 தானாக முன்வந்து உதவினீரே, முன்னுரிமை நான் என்று காண்பித்தீரே.
தானாக முன் வந்து உதவினீரே, முன்னுரிமை நான் என்று காண்பித்தீரே.
தானாக முன்வந்து உதவினீரே.
தானாக முன் வந்து உதவினீரே.